ரொம்ப நாளாவே டெஸ்லா நிறுவனம் இந்தியாவுக்கு வரும் என்று நாம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். என் காலத்துல பாருங்க விண்வெளியை நாங்க தான் புரட்டி போட்டோம். என் காலத்துல பாருங்க ஆயுதங்களை அடிச்சு சீனாவே மிரட்டி வச்சிருக்கிறோம். என் காலத்துல பாருங்க இந்தியாவை நான் தான் நட்டகமா நிப்பாட்டினேன். என் காலத்துல அப்படின்னு எக்கச்சக்க லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல இதையும் சேர்க்கலான்னு நம்ம ஐயா ட்ரை பண்ணாரு. வணக்கம் தோழர்களே. இந்த elon musk மோடியினுடைய கனவுல டன்னு கணக்குல மண்ணள்ளி போட்டாரு. அவருடைய கனவுகளை எல்லாம் உடைச்சு காலி பண்ணிட்டாரு. இந்தியாவுக்கு இந்த மாசம் இருபதாம் தேதி இருபத்தோராம் தேதி நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில இந்தியாவுக்கு அல்வா கொடுத்துட்டாரு. கழட்டி விட்டுட்டு போயிட்டாரு, விபூதி அடிச்சுட்டு போயிட்டாரு. சரி, அவ்வளவு வேலை பளுவுல இருக்காரா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது டக்குன்னு இன்னைக்கு பார்த்தா நேத்து சீனாவினுடைய பெய்ஜிங் நகர்ல போய் இருக்கிறாரு. அங்க சீன அதிபரை சந்தித்து பேசுகிறார். செம்ம காண்டா இல்ல? நமக்கே காண்டா ஆகுதுன்னா இதை வச்சு ஒரு பெரிய அளவுல உருட்டி வாக்கு வங்கிகளை செட்டப் பண்ணிடலாம்னு நினைச்ச மோடிக்கு என்ன அதிர்ச்சியா இருக்கும், எவ்வளவு கவலையா இருக்கும். தாயம்மாவை விட அவர் தான் அதிகமா கவலைப்படுற அளவுக்கு அல்வா கொடுத்துட்டு போயிட்டாரே அப்படின்னு தாங்க இன்னைக்கு யோசிக்கிறோம். மிகப்பெரிய அளவுல மோடிக்கு அல்வா கொடுத்துட்டு போயிட்டாரே அப்படின்னு தான் நம்ம கவலையா இருக்கு. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, ரொம்ப நாளாவே டெஸ்லா நிறுவனம் இந்தியாவுக்கு வரும் என்று நாம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டுட்டே இருந்தது. உங்களுக்கு தெரியும், உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருத்தர் தான் elon musk. ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துல பிறந்து படிப்பை ஒன்றையும் அறிவியலையும் கையில வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவுல முன்னேறினவர் தான் இந்த elon musk. இவர் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நிறுவனங்கள் நடக்கிறார். உங்களுக்கு டெஸ்லா நிறுவனம் நல்லாவே தெரியும். ஸ்பேஸ் எக்ஸ், ஸ்பேஸுக்கு டூர் கூட்டிட்டு போறதுக்கு, விண்வெளி டூர் கூட்டிட்டு போறதுக்கான ஒரு தனி நிறுவனத்தை வைக்கிறாரு. அது குறித்த ஆய்வுகளும் அங்க போயிட்டே இருக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய சிஇஓவும் இவர் தான். அதே மாதிரி ஸ்டார் லிங்க் அப்படின்ற நிறுவனத்தின் சிஇஓ. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எக்ஸ் தளம், முன்னாடி நம்ம ட்விட்டர்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த ட்விட்டரை வாங்கி எக்ஸ் தளமா மாத்தி அதனுடைய சிஇஓவும் இவர் தான் இருக்கிறார். ஸோ உலகத்தினுடைய மிக முக்கியமான நிறுவனங்களினுடைய சிஇஓவா இருக்கக்கூடிய இவர் இந்தியாவுக்கு வர்றதா சொல்லியிருந்தார். ரொம்ப நாளா சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எலான் மஸ்கும் மோடியும் சந்திச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எலான் மஸ்கும் மோடியும் சந்திச்சிருக்காங்க. பல முறை சந்தித்து பல முறை மோடி அவர்கள் ரெக்வஸ்ட் பண்ணி இந்தியாவில் உங்க தொழிற்சாலை ஆரம்பிங்க, நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாசம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல இங்க ரெண்டு நாள் தங்கி மோடி அவர்களுடைய டிஸ்கஸ் பண்ணி இங்க இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பார்த்துட்டு இங்க எவ்வளவு முதலீடு பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அறிவிப்பாரு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இருபது மில்லியன் டாலர் அளவுக்கு இங்க தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க போறதா அவர் சொல்லியிருந்தாரு. மகாராஷ்டிரா, tamilnadu, குஜராத் மூன்று மாநிலங்களும் அதுல தேர்வு செய்யப்பட்ட ஒரு மாநிலமா இருந்தது. அவருடைய நிறுவனத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகள் வந்து இங்க கள நிலவரத்தை எல்லாம் ஆய்வு செய்து ரிப்போர்ட் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் அவர் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் தேதி மோடியை சந்திப்பதாக இருந்தது. ஆனா என்ன ட்விஸ்ட் ஆயிருச்சுன்னா, மோடி ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தார். என்ன கணக்கு? இவர் வந்தாருன்னா உலகத்துல மிகப்பெரிய பணக்காரரு, இன்னைக்கு எலக்ட்ரானிக் கார்ஸ்ல மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு, இன் உலகம் முழுவதும் எலக்ட்ரானிக் கார் கொடுக்குறாங்கன்னா அதுல பாதியை கொடுக்கறது இவருடைய நிறுவனம் தான். அதுலயும் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களுடைய வளர்ச்சிக்கு பின்னாடி இவங்களையெல்லாம் மக்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இந்தியாவுக்கு வந்து ஒரு தொழிலை தொடங்குனாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கும். என் காலத்துல தான் இது நடந்துச்சு, என் காலத்துல பாருங்க விண்வெளியை நாங்க தான் புரட்டி போட்டோம், என் காலத்துல பாருங்க ஆயுதங்களை அடிச்சு சீனாவே மிரட்டி வச்சிருக்கிறோம், என் காலத்துல பாருங்க இந்தியாவை நான் தான் நட்டகமா நிப்பாட்டினேன், என் காலத்துல அப்படின்னு எக்கச்சக்க லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல இதையும் சேர்க்கலான்னு நம்ம ஐயா ட்ரை பண்ணாரு. அதுல என்ன சொல்லலாம்னா, elon musk போன்ற மிகப்பெரிய நிறுவனத்தை இங்கே கொண்டு வந்து இந்தியாவின் தொழில்துறையில் ஒரு புரட்சி செஞ்சேன், இந்தியாவை புரட்டி போட்டு மிகப்பெரிய வேலை வாய்ப்பை உருவாக்குனேன்னு மிடில் கிளாஸை நம்ப வச்சு அதை ஓட்டா மாத்திரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாரு. ஏங்க, மோடி எவ்வளவு பெரிய மோசமான ஆளுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? மோடி ஸ்டேடியத்துல தான் கிரிக்கெட் மேட்ச் வேர்ல்டு கப் நடக்கணும்னு சொல்லி எங்கேயோ நடக்க இருந்த வேர்ல்டு கப்பை கொண்டு வந்து மோடி ஸ்டேடியத்துல போட்டு, ஒண்ணுமில்லாத புது ஸ்டேடியத்துல போட்டு ஒண்ணுக்கு மத்தா ஆக்கி போய் அடிச்சு ஓட விட்டுக்கிட்டு இருந்த இந்தியா டீமும் மொத்தமா மண்ணக்கவை வச்சு ஆஸ்திரேலியா ஜெயிட்டு போயிடுச்சு ஜெயிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? மோடியோடைய வேலை. கிரவுண்டை திருத்தி உள் வேலை பார்த்து எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஜெயிச்சுட்டாங்கன்னா மோடி ஸ்டேடியம்னு உலகம் பூரா சொல்லணுமா? இதெல்லாம் ஒரு கேடுகட்டுத்தனம் மட்டும் இல்லாம அதுலயும் மோடி காலத்துல இந்தியா வந்து வேர்ல்டு கப்ல ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அதையும் ஓட்டா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணாப்ல. விளையாட்டுத்துறையில பாருங்கள் நாங்க தான் பெருசா வந்து நட்டமா நிக்கிறோம் அப்படின்னு கிளப்பி விடுறதுக்காக இந்த வேலை பார்த்தாரு. அவ்வளோ மோசமான ஒரு மோடி, ஒரு சர்வாதிகார மோடியா இருந்துகிட்டு எல்லாத்தையும் தன் பங்காக காட்ட திட்டமிட்டார். அதுல ஒண்ணுதான் elon musk. ஆனா இன்னைக்கு தேர்தல் வந்ததை புரிஞ்சுக்கிட்டு elon musk தெளிவா ஒரு பிளான போட்டார். ஐயய்ய, நம்ம போனோம்னா நம்மள உட்கார வச்சு பொட்டு வச்சு த மாலையை போட்டு உட்கார வச்சிருவாங்க, இதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. ஏன்னா elon musk மிகப்பெரிய பிசினஸ்மேன், வியாபாரி.
அவருக்கு லாப நோக்கம் தான், முதலாளிகளுக்கு சேவை நோக்கம்லாம் கிடையாது, லாப நோக்கம் தான். இந்தியாவுக்கு வந்தா எனக்கு என்ன லாபம் கிடைக்கும், இந்தியாவுக்கு வந்தா இப்போ எனக்கு என்ன கிடைக்கும்ன்றதுல தெளிவா இருப்பாரு எலான் மஸ்க். அதனால பார்த்தாரு, ஐயா இந்த ஆளை நம்பி உள்ள போயிட்டு இன்னைக்கு வர்ற தேர்தல்ல முடிச்சு விட்டுருவாங்க, இந்த அப்புறம் புதுசா வர்ற ஒரு அரசாங்கத்துல போய் நம்ம தொங்கிட்டு நிக்கணும், எதுக்கு இந்த இது தேர்தல்லாம் முடியட்டும், இன்னொன்னு நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சு தேர்தலை முடிச்சு விடலான்னு ட்ரை பண்றாங்க, அதுக்கு நம்ம ஈல்டு ஆகக்கூடாது, ஏன்னா இந்தியா மக்களே வந்து இவருக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல தான் ஈஸியா தெரிஞ்சிருதே. அதை தெரிஞ்சுக்கிட்டவர் டப்புன்னு ஒரு போர்டு போட்டாரு எக்ஸ் தளத்துல. இந்தியாவுக்கு வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், மோடி அவர்களை சந்திக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன், ஆனா என்ன பண்றது, டெஸ்லா நிறுவனத்தினுடைய மிக கடுமையான நெருக்கடியான வேலைப்பளு இருக்கு, அதனால இப்போதைக்கு என்னால வெளியே வர முடியாத சூழல் இருக்கேன், எனவே நான் என்ன பண்றேன்னா இந்த ஆண்டினுடைய இறுதியில இந்தியாவுக்கு வந்து நான் பிரதமரை சந்திக்கிறேன் அப்படின்னு முடிச்சுட்டு அவர் போ சோழியை பார்த்துட்டு கிளம்பிட்டார். இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை இந்திய சூழல்ல ஏற்படுத்துச்சு. பாருங்க, மோடியவே சந்திக்காம எலான் மஸ்க் ஓடிட்டாரு, மோடிக்கே ஆப்பு வைத்த எலான் மஸ்க், மோடியை கழட்டி விட்ட எலான் மஸ்க் பயங்கரமா வைரல் ஆச்சு. இது பெரிய பின்னடைவா போச்சு. மோடியை யாரும் நம்புறது இல்ல, தொழில் நிறுவனங்கள் மோடியை நம்பி இந்தியாவுக்கு வரல, இந்தியாவுக்கு வர வேண்டிய பல கோடி ரூபாய் முதலீடுகள் எல்லாம் அண்டை நாடுகளுக்கு போகிறதே ஒழிய இந்தியாக்குள்ள வரல. ஒரு உதாரணம் சொல்லவா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே பக்கத்துல இருக்கிற சீனாவில இதே எலான் மஸ்க் ஒரு மிகப்பெரிய கார் தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி இருபதெல்லாம் செயல்படவே ஆரம்பிச்சிருச்சு. அந்த கார் நிறுவனம் தான் உலகத்தினுடைய பாதி எலக்ட்ரானிக் காரை வந்து உற்பத்தி செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சீனாவில மிகப்பெரிய நிறைய கார் தொழிற்சாலைகள் வந்து ஒரு போட்டி நடக்கிறதுனால ஆறு சதவீதம் தன்னுடைய காரினுடைய விலையை கூட எலான் மஸ்க் குறைச்சிருக்காருன்னா பாருங்க. அப்ப ஆல்ரெடி அவர் சீனாவில போய் சந்தை சந்தைக்குள்ள பந்தயத்துல தயாரா நிக்கிறாரு. அங்க மிகப்பெரிய தொழிற்சாலையை உருவாக்கி அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு தர்றது மட்டும் இல்லாம அந்த ஊர் சட்டத்திட்டங்களுக்கு அடக்கி வாசிக்கிறேன்னு தெளிவா எழுதி கொடுத்துட்டு வேலை நடத்திட்டு இருக்காரு. எலான் மஸ்க் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சீனாவில பெரிய தொழில் நிறுவனத்தை ஆரம்பிச்சிட்டாரு, எலக்ட்ரிக் கார் உற்பத்தி நிறுவனத்தை. இந்த பக்கம் நம்மால போய் கூவி கூவி கூப்பிடுறாரு, மொத்தமா முடிச்சு விட்டுறேன்றாரு. ஆனா இந்த பக்கம் வர்றதுக்கு தயங்குறாரு. ஏன்? ஏன்னா இந்தியா பரபரப்பான கலவர சூழலில் இருக்கிறது என்று உலக நாடுகள் கணித்திருக்கிறது. இந்தியாவில எப்போது வேண்டுமானாலும் கலவரம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை காவிகள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இது ஐநாவே கொடுத்த ரிப்போர்ட். அமெரிக்காவில இது குறித்து பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்போ ஒரு பிசினஸ் மேன் என்ன யோசிப்பான், ஐயோ கலவரம் வர்ற மாதிரி இருக்கான், இவங்களே அந்த கலவரத்தை தூண்டிட்டு இருக்காங்க, நம்ம முதலீடை போட்டு மொத்த முதலீடு நம்ம இழக்க முடியாதுன்னு நினைப்பாங்களா இல்லையா?
இதுவரைக்கும் இந்தியாவுக்கு வர வேண்டிய பல லட்சம் கோடி ரூபாய் பக்கத்து நாடுகளுக்கு போயிருக்கே ஒழிய இந்தியாவுக்கு ஏன் வரல? ஏன்னா இங்க இருக்கிற சூழல் சரியில்லை, தொழில் செய்வதற்கு ஏற்ற ஒரு நாடாக இந்தியா இல்லை என்பதான் முதலீட்டாளர்களுடைய கணிப்பு. அதை சரி செய்யாம மோடி தன்னுடைய பிம்பத்தை வைத்து இந்த காவிகள் கட்டமைப்பாங்கல்ல, மோடி பெருசா இருக்கு தள்ளிட்டாரு, மோடி அப்படியாக அப்படியா, இது எல்லா இடத்துலயும் செல்லுபடியாகாது. ஆர் எஸ் எஸ் கூடாரம், பிஜேபி கூடாரத்துல காவி கும்பல் கடையில செல்லுபடியாகும். ஆனால் உலக நாடுகள் இதை ஒத்துக்காது. தொழில் செய்யறதுக்கு சாதகமான சூழல் இல்லைன்னா போடான்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் இந்தியாவில் நடந்துருச்சு. எலான் மஸ்கை வச்சு நான் அடிச்சு ஜெயிச்சிருவேன்னு நினைச்ச மோடிக்கு விபூதி அடிச்சுட்டு நீ உக்காரியா வந்து பாக்குற அப்படின்னு கிளம்பிட்டாரு எலான் மஸ்க். நேத்து பெய்ஜிங் போயிருக்கிறாரு. சர்வதேச வர்த்தக மேம்பாட்டு கழகம், சீனாவினுடைய சர்வதேச வர்த்தக மேம்பாட்டு கழகத்திலிருந்து அவருக்கு அழைப்பு போயிருக்கு. சோ அவர் அங்க சீனாவுக்கு போயிருக்காரு. பெய்ஜிங் போய் இறங்கி அங்க இருக்கிற தொழிலதிபர்கள், அங்க இருக்கிற அரசு எல்லாம் அவரை பக்காவா வரவேற்று உட்கார வச்சு மிகப்பெரிய அளவுல அவருக்கு வா வாழ்த்து சொல்லி புதுசா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கலந்துரையாடல்ல ஈடுபட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரானிக் கார்களை மிகப்பெரிய அளவுல உலக நாடுகள் இன்றைக்கு வாங்க ஆரம்பிச்சாங்க. பெட்ரோல் பற்றாக்குறை, இன்னும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, இப்படி ஏகப்பட்ட வேலைகளுக்கு அடிப்படையா எலக்ட்ரானிக் கார்ஸ் இன்றைக்கு மக்களால் புழங்கு பொருளாக கொஞ்சம் கொஞ்சமா சந்தைக்கு வந்துட்டு இருக்கு. அதுல முதல் இடத்துல இருப்பது சீனா. எலக்ட்ரானிக் கார்ஸ் உற்பத்தியில முதல் இடத்துல சீனா இருக்கு. அதுதான் உலக நாடுகள்ல பயங்கரமான விற்பனையை செஞ்சிட்டு இருக்கு. அங்கதான், அதனாலதான் அங்க போய் எலான் மஸ்க் காரை உருவாக்குனாரு. அங்க என்ன இன்னும் யோசிக்கிறாங்கன்னா, டிரைவரே இல்லாத கார். இது ரொம்ப வருஷமா ஆய்வு பண்ணிட்டே இருக்காரு எலான் மஸ்க். எலான் மஸ்கோடைய நிறுவனம் ஆய்வு பண்ணிட்டே இருக்கு. டிரைவரே இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆட்டோமேட்டிக்கா ஓடக்கூடிய கார், அதுல வர்ற குறைபாடுகள் எல்லாம் நீக்கப்பட்டு சரி செய்யப்பட்டு அப்பப்ப சரி பண்ணிக்கிட்டே வர்றாங்க. எலான் மஸ்குடைய நீண்ட நாள் கனவு இந்த கார் திட்டம். இந்த கார் திட்டத்தை குறித்து அங்க போய் சீனா கிட்ட பேசி இருக்கிறார். சீனாவில் இருக்கிற தன்னுடைய தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்வது குறித்தும் எல்லாமே பேசியிருக்காரு. சீன அதிபர் உங்களுக்கு நான் என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்குறேன், வாங்க, இங்க அமைதியான சூழல், இங்க நல்லா நீங்க பொருளாதாரத்தை வளர்த்துக்கலாம், உற்பத்தி பண்ணலாம், எங்க நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சீனா வந்து அவருக்கு மிகப்பெரிய வாக்குறுதியை கொடுத்திருக்கு. எனவே சீனாவுக்கு போய் பெய்ஜிங் நகர்ல சீன அதிபரை சந்திச்சு மிகப்பெரிய அளவுல திரும்ப ஒரு பெரிய முதலீடை போட போறாரு. மிகப்பெரிய அளவுல தன்னுடைய மிகப்பெரிய அளவுல தன்னுடைய நிறுவனத்தை விரிவாக்கம் செய்யறதுக்கான வேலைகளையும் சீனாவில இறங்கிட்டாரு. அடுத்த கட்டமாக ஆளே இல்லாத, டிரைவரே இல்லாத ஒரு கார் உற்பத்திக்கான முழு வீச்சோடு அங்க இப்ப கலந்துரையாடல் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அதை எப்படி கொண்டு போகலாம், என்ன ஃபார்முலாவில் கொண்டு போகலாம், அதுல என்னென்ன பின்னடைவு இருக்கு எல்லாம் ஏதும் பேசி அது குறித்த தொழில்நுட்பத்தை உருவாக்குறதோட சீன மக்களினுடைய தேவை என்னன்ற டேட்டாவை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய பாயிண்ட்டையும் அவங்க உருவாக்கிட்டு வந்திருக்கிறாரு எலான் மஸ்க். நேற்று அதான் பேசியிருக்கிறாங்க. சீன மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றதையும் சேர்த்து அங்க ஒரு டேட்டா என்ட்ரி சென்டரை உருவாக்கிட்டு அதன் மூலமாக கருத்துக்களை திரட்டி அதற்கு தேவையான உற்பத்தியை செய்வதற்கான சூழலையும் அங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் சும்மா தொப்பியை வச்சுக்கிட்டு சும்மா மேக்கப் போட்டுக்கிட்டு ஆத்தாகை பாத்தாகைன்னு சொல்லிட்டு எனத்தவாது பேசி திரிகிற மோடிக்கு அடுத்தடுத்து ஆப்பு விழுகுது. அரசு என்பது அலங்காரம் இல்லை, அரசு என்பது ஆணவம் இல்லை, அரசு என்பது தன்னை வந்து பெருசா பிம்பத்தை கட்டமைத்து காட்டுவது இல்லை, உண்மையை காட்டுவது, மக்களினுடைய வளர்ச்சியை சுட்டுவது. அப்படி இருக்கிற அரசு தான் ஜெயிக்கும். மோடிக்கு இன்னும் எத்தனை எலான் மஸ்க் வந்தாலும் விபூதி அடிச்சு தான் போவாங்க, அல்வா கொடுத்துட்டு தான் போவாங்க. என்ன பண்றது? மோடி கும்பல் இன்னைக்கு கதறிட்டு இருக்கிறாங்க, பதறிட்டு இருக்காங்க. ஐயோகோ என் இமேஜே போச்சு, என்னை ஒரு மண்ணா கூட இந்த ஒரு எலான் மஸ்க் என்கிற தொழிலதிபர் மதிக்கலைன்னு மோடி கவலைக்கினுடைய உச்சத்துல இருக்கிறதா கேள்வி. வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.